கதையின் தலைப்பு அறம் அறிந்த முயல். ஒரு காட்டில் அழகான சின்ன முயலும் ஒரு கம்பீரமான சிங்கமும் வாழ்ந்து வந்தன. அந்த சிங்கம் தினமும் அந்த காட்டில் வாழும் ஏதாவது ஒரு விலங்கை கொன்று சாப்பிடும் பழக்கத்தில் இருந்தது. ஒரு நாள் சிங்கம் அந்த காட்டில் வாழும் விலங்குகளை பார்த்து, நீங்கள் யாரையாவது ஒருவரை தினமும் எனக்கு இரையாக கொடுக்க வேண்டும். இல்லையெனில் எல்லோரையும் நான் கொன்றுவிடுவேன் என்று கூறியது. அனைத்து விலங்குகளும் பயத்தில் சிங்கத்தின் கட்டளையை ஏற்றுக்கொண்டன. ஒரு நாள் முயல் சிங்கத்திற்கு இரையாக வேண்டிய நாள் வந்தது. முயல் நிதானமாக சிங்கத்திடம் செல்லத் தொடங்கியது. முயல் செல்லும் வழியில் குளத்தை கண்டது. பின் அங்கேயே சிறிது நேரத்தையும் செலவிட்டது. சிங்கம் கோபமாக, நீ ஏன் வருவதற்கு தாமதம் செய்தாய்? என்று கேட்டது. முயல் அதற்கு, குளத்தில் ஒரு சிங்கத்தை கண்டேன். அந்த சிங்கம் நான்தான் இந்த காட்டிற்கு தலைவன், நீங்கள் தலைவன் இல்லை என்று கூறியது. அந்த சிங்கத்தை கடந்து வர வேண்டியிருந்ததால் தாமதம் ஆகிவிட்டது என்று சிங்கத்திடம் கூறியது. சிங்கம் முயல் கூறியதை நம்பி குளத்திற்கு சென்று பார்த்தது. குளத்தில் சிங்கத்தின் உருவம் பிரதிபலித்தது. அது வேறு ஒரு சிங்கம் என்று நினைத்து கோபம் அடைந்தது. முடிவில் சிங்கம் குளத்தில் மூழ்கி உயிரிழந்தது. முயல் அறிவால் வெற்றி பெற்றது. இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், அறிவும் அமைதியும் பலத்தை வெல்லும்.